வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். மறந்துவிடாதீங்க அம்மா தாய்மார்களே. திமுக அரசு 1000 ரூபாய் கொடுத்தது. கொடுத்துட்டு முதல்ல திமுக அரசு என்ன சொன்னது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரு? ஆக கழக ஆட்சி அமைந்தவுடன் குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபாய் தருவோம். அதே திமுக வென்று வந்த பிறகு என்ன சொன்னுச்சு? ஆக தகுதியுடைய பெண்களுக்கு மற்றும் குடும்ப தலைவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தருவோம் நாங்க. அப்போ தகுதியுடைய தாய்மார்கள் மட்டும் ஓட்டு போட்டா போதுமா திமுகவுக்கு? சிந்தித்து பாருங்க. அப்புறம் அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு இப்ப தேர்தல் என்ன பேசுறாங்க? நல்லா சிந்திக்கணும். உங்கள் பிள்ளை இந்த இடத்துல இருக்கிற மகன் சொல்வதை தெளிவா கேட்டுக்கணும். 1000 ரூபாய் கொடுத்துட்டு திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் பையன் வேலூர் பாராளுமன்ற வேட்பாளர், திமுக வேட்பாளர் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வாக்கு சேகரிக்க போறாரு. பெண்கள்லாம் வந்திருக்காங்க. பார்த்துட்டு என்ன கேட்கிறாரு? என்னம்மா பெண்கள் மூஞ்செல்லாம் பளபளப்பா இருக்கு, ஃபேர் லவ்லி போட்டிருக்கீங்களா, பான்ஸ் பவுடர் போட்டிருக்கீங்களா, லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்களான்னு கேக்குறாரு. ஓ, திமுக கொடுத்த 1000 ரூபாய் வந்துச்சா, அதனாலதான் நீங்க இதெல்லாம் போட்டு இருக்கீங்களான்னு கேக்குறாரு. அற்ப திமுக கொடுக்கிற 1000 ரூபாயில தான் நம் வீட்டு பெண்கள் லிப்டிக்கு, பான்ஸ் பவுடரு, ஃபேர் லவ்லி எல்லாம் போட்டிருக்காங்க. திமுக காரர்கள் பெண்களை எவ்வளவு இழிவாக கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுறாங்க என்பதை சிந்திச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு அமைச்சர் பொன்முடி விழுப்புரத்துல, அம்மா காலேஜுக்கு எதுல போனீங்க? பஸ்ல போனீங்க. பெண்கள் வேலைக்கெல்லாம் எதுல போனீங்க? பஸ்ல போனீங்க. என்ன பஸ்ல போனீங்க? ஓசி பஸ்ல போனீங்க. இவர் அப்ப வீட்டு காசை எடுத்து மாநகராட்சி பஸ் விட்டு டீசல் போட்டு கண்டக்டர் டிரைவரை போட்டு இவர் அனுப்பினாரா அமைச்சர் பொன்முடி? மக்கள் வரி பணத்துல இவர்களாகவே மக்கள் கேட்காத இலவச திட்டத்தை அறிவித்து விட்டு நீங்க எல்லாம் ஓசி பஸ்ல போனீங்கன்னு வெக்க இல்லாம சொல்றாரு அமைச்சர் பொன்முடி. அடுத்து அமைச்சர் துரைமுருகன் அவரும் ஸ்டாலினும் பேசிக்கிட்டாங்களா, ஐயா காலை உணவு திட்டம் ஒண்ணு தொடங்குனீங்களே, நல்ல வரவேற்பு, குழந்தைங்க காலையில இங்க வந்து சாப்பிட்டுருது, மதியம் வந்து இங்கே சாப்பிட்டுருது, நைட்டுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னாராம். அதுக்கு ஸ்டாலின் சொன்னாரா, ஐயோ இதுதான் நமக்கு வேலையான்னு. அதுக்கு சொன்னாரா, அதையும் நம்மளே தொடங்கிட்டா அவங்களுக்கு வெறுமனே ப்ரொடியூஸ் பண்றது, அதாவது குழந்தை பெக்கிறது மட்டும்தான் உங்க வேலை, மீதி எல்லாம் திமுக பாத்துக்குமா. அப்ப எவ்வளவு இழிவாக இந்த மக்களை கீழ்த்தரமாக பேசுகிறார்கள் திமுக காரர்கள் என்பது புரிஞ்சுக்கணும். மீண்டும் வந்து இவர்களுக்கா உங்கள் வாக்கு என்பதை சிந்தித்து பார்க்கணும். 3 ஆண்டு காலமாக திமுக ஆட்சி ஆண்டது, என்ன செஞ்சது? ஒண்ணுமே செய்யல. இவர்கள் மறுபடியும் இந்த வேட்பாளர், திமுகவின் பாராளுமன்ற வேட்பாளர் கடைசியாக எப்போது பார்த்தோம் என்ற நினைவு இருக்கிறதா? அவர் பேர் ஞாபகம் இருக்கிறதா? இல்லை. ஏன்? கடைசியாக தேர்தலில் ஓட்டு கேட்க வந்தார்.
அடுத்து இப்போது ஓட்டு கேட்க வருகிறார். மீண்டும் நீங்கள் அவரை வெல்ல வைத்தால் திரும்ப ஓட்டு கேட்க வருவார். மீண்டும் நீங்கள் அவரை வெல்ல வைத்தால் உங்களுக்கு வயதான பிறகு திரும்பவும் ஓட்டு கேட்க வருவார். ஆனால் மக்கள் பிரச்சனைக்கு, மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு திமுகவில் இருக்க அந்த கலாநிதி வீராசாமி எங்க வந்தாரு? காலாவதியாக ஆகிவிட்டார். 5 ஆண்டு காலமாக காலாவதி ஆகிவிட்டார். அவர் மக்கள் பிரச்சனைக்கு வரல. சிந்திச்சு பார்க்கணும். பிஜேபி ஒரு கட்சி இங்க நிக்குது. எதுக்கு நிக்குது? பிஜேபின்ற கட்சி தமிழக நலன்ல எங்க நின்று இருக்கு? பிஜேபி கட்சி தான் இப்ப கர்நாடகால இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கட்சி நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும்னா கர்நாடகால என்ன சொல்றோம்? கர்நாடகாக்காரங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னா அதே பிஜேபி கட்சி. இங்க என்ன சொல்றோம்? பிஜேபி கட்சி தண்ணி கொடுங்கன்னு. காங்கிரஸ்னு ஒரு கட்சி இன்னைக்கு கர்நாடகால காங்கிரஸ் தான் வந்து தலைமையா இருக்கு. அந்த கட்சி என்ன சொல்லும்? என்ன சொல்லும்? தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லும் தமிழ்நாட்டுக்கு. ஆனா இங்க வந்த பிறகு என்ன சொல்லும்? இங்க வந்த பிறகு என்ன சொல்லும்? இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடுக்கு தண்ணி கொடுன்னு சொல்லும். அப்போ காங்கிரசும் பிஜேபிக்கும் வேறு வேறு கொள்கை அல்ல. தமிழ்நாட்டுக்கு தேசிய கட்சி ஒருபோதும் தேவைப்படாது. அதே போலதான் அதிமுகவும். மறந்து விடாது அன்பு மக்களே. 10 ஆண்டு காலமாக அதிமுக இருந்தது, பிஜேபி என்ற கட்சியில் மத்தியில் அங்கம் வகித்தது. என்ன செய்தது மக்களுக்கு? மீண்டும் அவர்களுக்கு எதற்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாறி மாறி திமுக. ஒரு கதை சொல்றேன். ஒரு வீட்டுல பேய் இருந்தான். அந்த வீட்டுல இருந்து அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு பண்ட பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பேய்க்கு பயந்து இன்னொரு வீட்டுக்கு போனானா. அந்த வீட்டுல போனா பிசாசு இருந்தான். ஐயோ பேய் தொல்லை தாங்க முடியல, இங்க வந்தா பிசாசு இருக்குதுன்னு மறுபடியும் அவசரத்தை கேட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு பண்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் மீன் பாதையை வண்டியில ஏத்திக்கிட்டு மறுபடியும் பேய் இருக்கிற வீட்டுக்கே வந்துட்டான். இப்படி பேயின்னு சொன்னது திமுகவை, பிசாசுன்னு சொன்னது அதிமுகவை. பேய்க்கு பயந்து பிசாசுக்கு 5 வருஷம், பிசாசுக்கு பயந்து பேய்க்கு 5 வருஷம்னு திமுக பயந்து அதிமுக, அதிமுக பயந்து திமுகன்னு எத்தனை ஆண்டு காலம் வாக்கு செலுத்துவது சிந்தித்து பாருங்க. இப்ப உங்களுக்கு வாக்கு செலுத்தினா என்ன நடந்து போகுது? இத்தனை ஆண்டு காலமாக திமுக அதிமுக வாக்கு செலுத்தி என்ன நடந்தது? ஒண்ணுமே நடக்கலையே. எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு தந்துதான் பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு தெரியும். வாய்ப்பு தராமலே புறக்கணிப்பது என்பது மிகவும் அநீதியான விஷயம். சிந்திச்சு பார்க்கணும். ஒரு கடையில ஒரு பொருள் வாங்க போறோம், நல்லா இல்லைன்னா அடுத்த முறை போக மாட்டோம். வீராசுக்கு துணி எடுக்க போவோம், நல்லா இல்லைன்னா அடுத்த முறை போவோமா? போக மாட்டோம். ஹரிகந்துக்கு துணி எடுக்க போறோம், நல்லா இருந்தா போவோமா? நல்லா இருந்தா போக மாட்டோம். ஆனால் 50 ஆண்டு காலமாக இந்த இரு பெரும் கட்சிகளும் சரியான ஆட்சியை கொடுக்காத போதிலும் இவர்களுக்கே ஏன் வாக்கு செலுத்துகிறீர்கள் என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒரு அடிப்படை அரசியல் அமைப்பு மாற்றத்தை தொடங்கணும். சிந்திச்சு பாருங்க. இந்த ஏரியாவில எத்தனை முறை காவ அடிச்சிருக்கு, இந்த கவுன்சிலர் எத்தனை முறை வந்திருக்காரு சிந்திச்சு பாருங்க.
பல முறை போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். கவுன்சிலர் எங்க வந்திருக்காரு? எங்கேயாவது வந்திருக்காரா? இல்ல. சிந்திச்சு பார்க்கணும். அப்போ இந்த கவுன்சிலரும் திமுகவும், திமுக ஒரு போஸ்ட் ஓட்டுச்சு போனதுல என்ன ஓட்டுச்சு? நமது எம்பி, நமது எம்எல்ஏ, நமது கவுன்சிலரும் திமுக தேர்ந்தெடுத்து என்ன பயன்? இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த பகுதிக்கு என்ன பயன் இருக்கு? ஒரு பயனுமே இல்ல. நாங்கள் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். 50 ஆண்டு காலம் திமுக அதிமுக மாறி மாறி வாக்கு செலுத்தியது போதும். ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. நீங்களா சொன்னதெல்லாம் ஒண்ணுதான். யாராவது புதியவர்கள் வர வேண்டும், இளைஞர்கள் வர வேண்டும். நாங்கள் புதியவர்கள், இளைஞர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள், உங்களவர்கள். நாங்கள் எளிய பிள்ளைகள். நாங்கள் பென்ஸ் கார் வச்சுக்கிட்டோம், சொகுசு பங்களா வச்சுக்கிட்டோம் ஓட்டு கேட்க மட்டும் இந்த ஏரியாக்குள்ள வரவங்க இல்ல. இதே ஏரியாவுல இதே பைக்ல இங்கேயே சுத்திக்கிட்டு, இதே அண்ணாச்சி கடையில பேசிக்கிட்டு, இதே டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டு, இதே சிசிய கடையில நோட்டு வாங்கிட்டு சுத்துற பசங்க தான் நாங்க. அப்போ இந்த இடத்தின் வலியும் இந்த மக்களின் பகுதியினோட வலியும் எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுனாலதான் இவ்வளவு ஆழமாக அழுத்தமாக ஏன் பேச முடிகிறது என்றால், இந்த மக்களோடு மக்களாக கலந்து நிற்பதால் இவ்வளவு அழுத்த திருத்தமாக பேச முடிகிறது. மாற்றத்தை உருவாக்குங்கள் இளைஞர்கள். நாங்கள் அரசியலுக்கு வந்துவிட்டோம். எல்லா கட்சியும் சொல்லுது, உங்களை நம்பி ஓட்டு போட்டா நீங்க கூட்டணி வச்சிருவீங்களே அப்படின்னு. 16 ஆண்டு காலமாக நாங்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை. மக்களாகிய உங்களை மட்டுமே நம்பி நாங்கள் தேர்தல் களத்தில் போட்டியிடுகிறோம். ஏன்? மக்கள் விரும்பியது ஒண்ணுதான், இந்த இருபெரும் கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி வர வேண்டும், அரசியலில் ஏதேனும் ஒரு மாற்றம் வர வேண்டும். மாற்றத்தை உருவாக்க நாங்கள் வந்து விட்டோம். நீங்களும் உங்களிடம் இருந்து மாற்றத்தை தொடங்க வேண்டும். அந்த மாற்றம் எங்கிருந்து தொடங்க வேண்டும்? இந்த வடசென்னை பகுதி, ஆர்கே நகர் பகுதி, காசிபுரம் பி பிளாக்ல இருக்கிற மொத்த ஓட்டு நாம் தமிழர் கட்சி விழுந்தா திமுக காரன் பயப்படுவான். என்ன பயப்படுவான்? ஐயோ நம்ம சரியான ஆட்சி கொடுக்கலடா, மக்கள் எல்லாம் உஷாராயிட்டான், வேற கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டா, இருக்கிற 2 ஆண்டு ஆட்சி காலமாவது நம்ம சரியா ஆட்சி செய்யலன்னா வரும் தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி வெல்லுன்ற ஒரு பயம் வரும். திமுக காரனுக்கு வரும், அதிமுக காரனுக்கு வரும். அப்போ இந்த 2 ஆண்டு காலம் சரியான ஆட்சி நடக்கணும்னா என்ன பண்ணணும்? நாம் தமிழர் கட்சிக்கு வரும் தேர்தல்ல வரிசை எண் எங்களது வேட்பாளர் படித்தவர், மருத்துவர். அதிமுக வேட்பாளர் யாரு? என்ன பேருனா? ஆறு மனோகர். ஆறு மனோ இல்ல, அதிமுக 6 மனோ இல்ல, 100 மனோ வந்தாலும் இந்த பகுதியை காப்பாற்ற முடியாது. நல்லா புரிஞ்சுக்க, 6 மனோ இல்ல, 100 மனோ வந்தாலும் காப்பாற்ற முடியாது. அவர் காலாவதியான வீராசாமி அவர் காலாவதி ஆகிவிட்டார். பால் கனகராஜ் கோர்ட்டு பக்கத்தோடு நின்னுக்கிறோம், அவ்வளவுதான். மக்கள் பிரச்சனைக்கு ஒண்ணும் கிடையாது. இந்த மண்ணில் உள்ள பிரச்சனையும் இந்த மக்களுக்கான பிரச்சனையும் தீர்க்கப்பட வேண்டும் என்று நீங்கள் தீர்க்கமான ஒரு முடிவு எடுங்கள். அது வரும் தேர்தலில் மருத்துவர் அமுதினி அவர்களுக்கு வரிசை எண் 5 உள்ள மைக் சின்னத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் பேசிக் கொண்டிருக்கின்ற மைக் சின்னத்தில் உங்கள் மகத்தான வாக்குகளை மாற்றத்திற்காக மைக் சின்னத்தில் செலுத்துங்கள். மாற்றம் உருவாகும். நாம் தமிழர்.
அரசியல் மாற்றம் உருவாக வாக்களிப்பீர் மைக் சின்னத்தில்.